வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு களத்திர ஸ்தானமும் களத்திர தடையும். பொதுவாக உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிந்தது தான். களத்திர ஸ்தானம் என்பது லக்ன பாவகத்திலிருந்து ஏழாம் வீடு. இந்த லக்ன பாவகத்திலிருந்து ஏழாம் வீடை வச்சு ஒருத்தருக்கு அமைய போகிற வாழ்க்கை துணை, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ், அதாவது வெளி தோற்றத்தில் இருந்து அவங்களுடைய குணம் வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதே போல் வந்து ஒருத்தருக்கு சரியான ஒரு காலகட்டத்தில் திருமணம் அமையுமா அமையாதாங்கிறதையும் நம்ம டிசைட் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த ஏழாம் வீட்டு அதிபதி, அதாவது இந்த களத்திர ஸ்தானம், களத்திர ஸ்தானாதிபதி வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட ஜாதகருக்கு களத்திர தடை, அதாவது திருமண தடைகள், திருமண தாமதம், அப்படியே திருமணம் ஆயிருந்தாலும் விவாகரத்து மாதிரியான விஷயங்கள், அதே போல் மனம் மனைவியாக இருந்தால் கணவனாலையும் கணவனாக இருந்தால் மனைவியாலையும் நிறைய விரயமாகிறது, வீண் செலவுகளுக்கு உள்ளாகிறது, இந்த மாதிரியான சிக்கல்களை வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அதே மாதிரி இவங்க பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணாங்க அப்படின்னாலும் அவங்களாலையும் இவங்களுக்கு வந்து நிறைய நஷ்டம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஸோ ஏழாம் வீட்டு அதிபதியான களத்திர ஸ்தானாதிபதி வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் நின்னார் அப்படின்னா சம்மந்தப்பட்ட ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளில் இந்த எல்லா பிரச்சனைகளையும் உறுதியாக சந்திப்பார் என்பது உண்மை. அதுவும் அந்த தசை நடப்பில் இருந்தால் இன்னும் ரொம்ப சிக்கல் கொடுக்கும், சரிங்களா? அதே போல் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு நேர்மறையான பலன் என்ன அப்படின்னா, இந்த களத்திரஸ்தானமான களத்திர ஸ்தானாதிபதி வந்து ஒருவருடைய ஆயுளோடும் சம்மந்தப்படுபவர், சரிங்களா? ஸோ அவர் போய் பன்னெண்டில் இருக்கும் பொழுது இந்த பெரிய ஆயுள் கண்டம், திடீர்னு இறந்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்காதுங்க. கண்டிப்பாக ஆயுள் நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.